2025-26க்கான டிஎன்பிஎஸ்சிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு நம்ம வந்து தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரம் ஸ்பெண்ட் பண்ணி படித்தா சக்ஸஸ் ஆகிடலாம், ஓகேவா? உங்கள் FRIENDS ACADEMY. இன்றைக்கி பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பில் தமிழில் உள்ள மூன்றாம் பருவத்தில் அறிவியல் ஆத்திச்சூடி அப்படிங்கிற லெசன்லேருந்து முக்கியமான வினாவிடைகள் உள்ள தரப்பட்டிருக்கு, ஓகேவா? அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவியல் ஆத்திச்சூடி என்ற நூலை எழுதியவர் யார்? அதாவது அறிவியல் ஆத்திச்சூடி அப்படிங்கிற நூலை எழுதினவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதில் நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நெல்லை சு முத்து, ஔவையார், பாரதியார், அனைவரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த நாலு ஆப்ஷனில் இந்த அறிவியல் ஆத்திச்சூடி எழுதினவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது ஆப்ஷன் ஏ நெல்லை சு முத்து அப்படிங்கிறவங்க தான் என்ன செஞ்சுருக்காங்க, அறிவியல் ஆத்திச்சூடி அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் ஏ. அப்போ என்ன ஆன்சர்? ஆப்ஷன் ஏ நெல்லை சு முத்து அப்படிங்கிறது தான் இங்கே ஆன்சராக தரப்பட்டிருக்கு, ஓகேவா? ஔவையார் வந்து என்ன ஆத்திச்சூடி எழுதியிருப்பாங்க? ஆத்திச்சூடி எழுதியிருப்பாங்க. அடுத்து புதிய ஆத்திச்சூடி யார் எழுதியிருப்பா? பாரதியார் எழுதியிருப்பார், ஓகேவா? அப்போது இங்கே வந்து அறிவியல் ஆத்திச்சூடி அப்படிங்கும்போது நெல்லை சு முத்து எழுதியிருக்காரு. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், புதிய ஆத்திச்சூடி ஆசிரியர் யார்? அதாவது இந்த புதிய ஆத்திச்சூடியின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. புதிய ஆத்திச்சூடியை எழுதினவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இந்த புதிய ஆத்திச்சூடியை எழுதினவர் அப்படின்னு பார்க்கும்போது பாரதியார், ஔவையார், நெல்லை சு முத்து, அடுத்து அனைவரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நாலு பேர் கொடுத்துருக்காங்க, நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் புதிய ஆத்திச்சூடி எழுதினவர் யாருன்னு பார்க்கும்போது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏவா பியா சியான்னு பார்க்கும்போது ஆப்ஷன் ஏ பாரதியார். இந்த பாரதியார் தான் என்ன பண்ணியிருக்காரு, புதிய ஆத்திச்சூடி அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? அடுத்து பார்த்திங்கன்னா மூணாவது கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆத்திச்சூடி எழுதிய ஆசிரியர் யார்? ஆத்திச்சூடி மூணு ஆத்திச்சூடி இருக்குது. அறிவியல் ஆத்திச்சூடி, புதிய ஆத்திச்சூடி, ஆத்திச்சூடி. அறிவியல் ஆத்திச்சூடி யாருன்னு பார்த்தா நெல்லை சுமுத்து, புதிய ஆத்திச்சூடி பாரதியார். ஆத்திச்சூடி அப்போ யார் எழுதியிருக்கான்னு பார்க்க போகிறோம். நெல்லை சுமுத்து, பாரதியார், ஔவையார், அனைவரும். நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் ஆத்திச்சூடி எழுதின ஆசிரியர் யாருன்னு பார்க்கும்போது இந்த நாலு ஆப்ஷனில் எந்த ஆப்ஷன் பார்க்கும்போது ஆப்ஷன் சி ஔவையார் அப்படிங்கிறவர் தான் என்ன செஞ்சிருக்காரு? ஆத்திச்சூடி அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஓகேவா? ஔவையார் தான் ஆத்திச்சூடிங்கிற நூலை எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நாலாவது கொஸ்டின், தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று பாராட்டப்பட்டவர் யார்? அதாவது தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் அப்படின்னு யாரை பாராட்டினாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாரதியார், ஔவையார், மேதகு, அனைவரும். அதாவது பாரதியார், ஔவையார், மேதகு, அனைவரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நாலு ஆப்ஷனில் தம்மை ஒத்த நீளத்தில் சிந்திப்பவர் என்று பாராட்டப்பட்டவர், பாராட்டப்பட்டவர். ஓகேவா? பாராட்ட பெற்றவர் அப்படின்னு சொன்னால் வேற, பாராட்டப்பட்டவர் அப்படின்னா ஆப்ஷன் சி மேதகு அப்படிங்கிறவர் தான் தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் அப்படின்னு சொல்லி பாராட்டியிருக்காங்க. ஓகேவா? அப்புறம் தான் அடுத்து ஐந்தாவது கொஸ்டின், மேதகு யாரால் பாராட்ட பெற்றார்? அதாவது இந்த மேதகுவை யார் பாராட்டினாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Option A Sivan, option B APJ Abdul Kalam, option C Aristotle, option D அனைவரும். அதாவது நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த நாலு ஆப்ஷனில் மேதகு அப்படிங்கிறவர் வந்து யாரால் பாராட்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த நாலு ஆப்ஷனில் யார் மேதகுவை பாராட்டுனா அப்படின்னு பார்க்கும்போது சிவனா, அப்துல் கலாமா, அரிஸ்டாட்டிலா அப்படின்னு பார்க்கும்போது இதில் மேதகு யாரால் பாராட்ட பெற்றார் அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஏபிஜே அப்துல் கலாம் அப்படிங்கிறவர் தான் இந்த மேதகு அப்படிங்கிறவரை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர், ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர்னு சொல்லியிருக்காரு. அடுத்து மேதகு எங்கு பணியாற்றியவர்? மேதகு வந்து எங்கே வேலை பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? எங்கே பணியாற்றினாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம், மேற்கண்ட அனைத்தும் அப்படி சொல்லியிருக்காங்க. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்கு. அதில் இந்த மேதகு அப்படிங்கிறவர் எங்கே பணியாற்றினாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த நாலு இதில் எந்த இதில் பணியாற்றினாங்கன்னு. மேதகு எங்கே பணியாற்றினார் அப்படின்னு பார்க்கும்போது விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம், இந்த மூணுலையுமே என்ன செஞ்சிருக்காரு? பணியாற்றியிருக்காரு. அப்போ ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும், மேற்கண்ட அனைத்தும். அப்போ அந்த மூணு இதுலேயுமே மேதகு பணியாற்றினார்னு பார்த்துருக்கோம். அடுத்து வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் என்று கூறியவர்.
அதாவது பாரதிதாசன், பாரதியார், திருவள்ளுவர், ராமலிங்க அடிகள். 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 4 பேர் கொடுத்துருக்காங்க. ஆத்தர் பேர் 4 கொடுத்துருக்காங்க. அதில் யார் வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் என்று கூறியவர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? அந்த வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னது யாருன்னு பார்க்கும்போது ஆப்ஷன் பி பாரதியார். இந்த பாரதியார் அப்படிங்கிறவங்க தான் வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து எட்டாவது கொஸ்டின், இயன்றவரை என்பதன் சொல்லும் பொருளும் என்ன? அதாவது இயன்றவரை அப்படிங்கிறதுக்கு பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒருமித்து, முடிந்தவரை, ஒன்றுபட்டு, அனைத்தும். அதாவது இயன்றவரை அப்படின்னு பார்க்கும்போது ஒருமித்து அது வராது, முடிந்தவரை அது மேட்ச் ஆகும், அடுத்து ஒன்றுபட்டு அதுவும் வராது, அடுத்து அனைத்தும் என்ன செய்யாது, வராது. அப்போ ஆப்ஷன் பி முடிந்தவரை. இயன்றவரைனா என்னது? ஆப்ஷன் பி தான் இங்கே ஆன்சராக கொடுத்துருக்காங்க. இயன்றவரை அப்படின்னா முடிந்தவரை. ஆப்ஷன் பி முடிந்தவரை அப்படிங்கிறதோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயன்றவரை. இயன்றவரைங்கிறதுக்கு மீனிங்ஸு முடிந்தவரை. ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஓகேவா? அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருமித்து என்பதன் பொருள் என்ன? அதாவது ஒருமித்து அப்படிங்கிறதோட பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முடிந்தவரை, ஒன்றுபட்டு, கூட்டாக, அனைத்தும். அதாவது 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. முடிந்தவரை, ஒன்றுபட்டு, கூட்டாக, அனைத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒருமித்து அப்படிங்கிறதுனால என்ன பொருள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருமித்து அப்படின்னா முடிந்தவரை வராது, கூட்டாக வராது, அடுத்து அனைத்தும் வராது. அப்போ என்ன வரும்? ஆப்ஷன் பி ஒன்றுபட்டு. ஒருமித்துனா ஒன்றுபட்டு, அதாவது ஒன்றாக குழுமித்து அப்படி சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் பி ஒன்றுபட்டு அப்படிங்கிறது தான் ஒருமித்து அப்படிங்கிறதுக்கு பொருள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து 10வது கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10வது கொஸ்டின் பார்க்கும்போது ஔடதம் என்பதன் பொருள் என்ன? அதாவது ஔடதம் அப்படின்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. முடிந்தவரை, மருந்து, ஏற்கனவே, மாறுபடுதல். இந்த ஔடதம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 4 ஆப்ஷனில் இந்த ஔடதம் என்பதற்கு பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஆப்ஷன் வரும் அப்படின்னா ஆப்ஷன் பி மருந்து. ஔடதம் அப்படின்னாலே என்ன தான் கொடுத்துருக்காங்க? மருந்து அப்படிங்கிறது தான் பொருள். ஓகேவா? ஆப்ஷன் பி தான் அப்போ என்னது இங்கே ஆன்சராக சொல்லப்பட்டிருக்கு. ஔடதம் அப்படின்னா மருந்து, மருந்து பொருளாக இந்த மருந்து ஏதோ ஒரு நோய்க்கு குணமாகக்கூடிய மருந்து அப்படி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஔடதம்னா ஆப்ஷன் பி மருந்து. அதாவது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.